அறம் உண்மை மனிதர்களின் கதைகள். ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. கதை எண் ஐந்து. நான் பிஏஏ முதல் வகுப்பில் முதலிடத்தில் வென்ற பின் யூனிவர்சிட்டி கல்லூரியிலேயே எம்ஏ படிக்க சேர்ந்தேன். சாலையில் அருணாச்சல நாடார் கடைமேல் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டேன். ஒரு நல்ல சைக்கிள் வாங்கி கொண்டேன். ஒவ்வொரு நாளும் கெத்தேல் சாஹிப்பின் கையால் சாப்பிட்டேன். மெதுவாக பேச்சு குறைந்து அவர் என்னை பார்க்கிறாரே என்ற சந்தேகம் கூட வர ஆரம்பித்தது. ஆனால் என் இலை மேல் அவரது கனத்த கைகள் உணவுடன் நீளும்போது தெரியும் அது அன்பே உருவான அம்மாவின் கை என்று. நான் அவர் மடியில் பிறந்து அவரிடம் முலையுண்டவன் என்று. தம்பி சந்திரன் பதினொன்று முடித்துவிட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து அரசு போக்குவரத்து கழகம் சேர்ந்த போது வீட்டு கஷ்டம் குறைந்தது. நான் அவ்வப்போது வீட்டுக்கு போவேன். அம்மா நல்ல அரிசி வாங்கி மீன் குழம்பு வைத்து அவளே பரிமாறுவாள். ஆனால் எத்தனையோ காலமாக நீண்ட நின்ற வறுமை அவளுக்கு பரிமாற தெரியாது. ஒரு கண் எப்போதும் பானையில் இருக்கும். சோற்றையும் சட்டியில் இருக்கும் குழம்பையும் கணக்கு போடுவதை தவிர்க்க தெரியாது. அகப்பையில் அவள் சோறோ குழம்போ அள்ளினால் அரைவாசி திரும்ப கொட்டி விடுவாள். இன்னும் கொஞ்சம் குழம்பு என்றால் அவளுடைய அகப்பை சில சொட்டுகள் தான் அள்ளும். கையோ மனமோ குறுகிவிட்டது. சாலை புளி முளமும் சம்பா அரிசி சோறும் அவள் அள்ளி வைக்கையில் நான் நாலாவது உருண்டை சோற்றில் வயிறு அடைத்து உணவை அடைத்தேன். அந்த சோற்றை அள்ளி வாயில் போடுவதை சலிப்பாக தெரியும். பலவீனமாக சாப்பிடுவடா என்பாள் அம்மா. தலையசைத்து முகம் கழுவிக்கொள்வேன். எம்ஏயில் பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் இடத்தில் வந்தேன். உடனே அதே யூனிவர்சிட்டி கல்லூரியில் விரிவுரையாளராக வேலை கிடைத்தது. ஆணை கைக்கு வந்து அன்று மதியம் நேராக கெத்தேல் சாஹிப் கடைக்கு தான் போனேன். கடை திறக்கவில்லை. நான் பின்பக்கம் சென்றேன். சாலை பட படுதாவை விலக்கி பார்த்தேன். பெரிய உருளியில் கெத்தேல் சாஹிப்பின் மீன் குழம்பை கிண்டிக் கொண்டிருந்தார். முகமும் கைகள் சிந்தனையும் எல்லாம் குழம்பில் இருந்தன. அது ஒரு தொழுகை போல. அவரை கூப்பிடுவது சரியல்ல என்று தோன்றியது. திரும்பிவிட்டேன். மதியம் கெத்தேல் சாஹிப் என் இலைக்கு சோறு போடும்போது நிமிர்ந்து அவர் முகத்தை பார்த்தேன். அதில் எனக்கான எந்த பார்வையும் இல்லை. சொல்ல வேண்டாம் என்று தோன்றியது. அந்த செய்திக்கு அவரிடம் எந்த அர்த்தமும் இல்லை. சாயங்காலம் ஊருக்கு சென்றேன். அம்மா மகிழ்ச்சி அடைந்தாளா என்றே தெரியவில்லை. எதையும் கவலையாகவே காட்டும் முக அமைப்பு அவளுக்கு. அப்பா மட்டும் என்னடா கொடுப்பான் என்றார். அது கிடைக்கும் என்றேன் சாதாரணமாக. என்ன இருநூறு ரூபா கொடுப்பானா என்றார். நான் அந்த கேள்வியில் இருந்து அற்பத்தனம் மிக்க குமாஸ்தாவை கண்டுகொண்டு சீண்டப்பட்டேன். அலவன்ஸோட சேர்த்து எழுநூறு ரூபா என்றேன். அப்பாவின் கண்களில் ஒரு கணம் மின்னி மறைந்த வன்மத்தை இறுதி கணம் வரை மறக்க முடியாது. மாதம் இருபது ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்காமல் ஓய்வு பெற்றவர் அவர். தம்பிதான் உண்மையான உற்சாகத்துடன் துள்ளினான். நீ இங்கிலீஷிலேயே தானா கிளாஸ் எடுக்கணும்? உனக்கு அப்படின்னா நல்லா இங்கிலீஷ் தெரியுமா, பேச தெரியுமான்னு இல்லை.
துரை மாதிரி பேசுவியா இல்ல என்று தம்பி பேசிக்கொண்டே இருந்தான். அம்மா கோபத்துடன், துள்ளுறது சரி, உள்ள பணத்தை சேர்த்து கீழே உள்ள குமரர்களை கரையேத்துற வழியை பாருங்க என்றாள். தார்மீகமான ஒரு காரணத்தை கண்டு கொண்ட பின் அவளுடைய ஆங்காரம் வழியாக வெளிவர ஆரம்பித்தது. துள்ளினவெல்லாம் எங்கே கிடக்கான்னு காண்டேல்ல. தாளக்குடிக்காரிய அன்னைக்கு சம்பவம் கல்யாணத்திலே பார்த்தேன். பூஞ்சம் புடிச்ச கருவாடு கணக்கட்டல்ல இருந்தா. என்ன ஆட்டம் ஆடினா பாவி, சாமி நின்னு கொடுப்பாள என்றாள். ஏண்டி நீ என்ன பேசுற? நீ நின்னுகே உனக்கு மவன் அவ போட்ட சோத்திலேதா படிச்சு ஆளானான். நன்னி வேணும் பாத்துக்கோ, நன்னி வேணும் என்றார் அப்பா. என்ன நன்னி? இம்புடு சோறு குழம்பும் போட்டா அதுக்கு உள்ளத கணக்கு போட்டு அவ மூஞ்சியிலேயே விட்டெறிஞ்சு போரும். இல்லைன்னா நாளைக்கு பின்ன வேற கணக்கோட வந்து நிப்பா வாசல்ல. சீரியல சண்டை எழுந்தது. மறுநாள் தாளக்குடிக்கு போனேன். மாமா இறந்து இரண்டு வருடங்களாகி விட்டிருந்தன. திடீரென்று ஒரு காய்ச்சல். நான் தான் ஆஸ்பத்திரியில் கூடவே இருந்தேன். ஈரில் ஏற்பட்ட காயம் வலி இதயம் வரை பாக்டீரியா சென்று விட்டது. மூன்றாம் நாள் இரவில் போய்விட்டது. காடத்து முடிந்த அச்சக கணக்குகளை பார்த்தும் இரண்டாயிரம் ரூபாய் வரை கடன் இருந்தது. கட்டின உரிமையாளர் அச்சகத்தை காலி செய்ய வேண்டும் என்று சொன்னார். இயந்திரங்களை விற்று கடனை அடைத்த பின் மீ மாமி மிஞ்சிய மூவாயிரம் ரூபாய் பணத்துடன் தாளக்குடிக்கே வந்துவிட்டாள். அவள் வீட்டுக்கு பங்கும் கொஞ்சம் நிலமும் இருந்தது. ஒரு வீட்டை ஒத்திக்கு எடுத்துக்கொண்டாள். ராமலட்சுமி பதினொன்றுக்கு மேல் படிக்கவில்லை. சின்னவள் எட்டாம் வகுப்பு. மாமி ஆடி போய்விட்டாள். நான் சொல்ல சொல்ல பணம் கரைந்து, நாள் செல்ல செல்ல பணம் கரைந்து அந்த பீதி முகத்தில் படிந்து அவள் மெலிந்து வறண்ட நிழல் போல ஆவதைக் கண்டேன். ஊருக்கு வரும்போது சென்று பார்த்து மரியாதைக்காக கொஞ்சம் பேசிவிட்டு மேஜையில் ஒரு பத்து ரூபாய் வைத்து விட்டு வருவேன். ஒரு வீட்டை ஒத்திக்கு எடுத்துக்கொண்டால் ராமலட்சுமி பதினொன்றுக்கு மேல் படிக்கவில்லை. சின்னவள் எட்டாம் வகுப்பு. மாமி ஆடி போய் விட்டாள். நாள் செல்ல செல்ல பணம் கரைந்து அந்த பீதி முகத்தில் படிந்து அவள் மெலிந்து வறண்ட நிழல் போல ஆவதைக் கண்டேன். ஊருக்கு வரும்போது சென்று பார்த்து மரியாதைக்காக கொஞ்சம் பேசிவிட்டு மேஜையில் ஒரு பத்து ரூபாய் வைத்துவிட்டு வருவேன். வீட்டில் மாமி இல்லை. ராமலட்சுமி மட்டும்தான் இருந்தாள். அவளும் கொஞ்சம் புகை படிந்து போலதான் இருந்தாள். ஒரு கணமும் திண்ணையில் சமையல் சாய்ப்பும் மட்டும்தான் வீடு. சுருட்டப்பட்ட பாய்கள் கொடியில் தொங்கின. தரை சாணி மெழுகப்பட்டிருந்தன. சிறிய மேஜையில் மேல் ராணிமுத்து நாவல். ராமலட்சுமி கொல்லை பக்கம் வழியாக வெளியே போய் பக்கத்து வீட்டில் இருந்து சீனியோ தீத்தூளோ வாங்கி வந்து எனக்கு கருப்பு டீ போட்டு கொடுத்தாள். மேஜை மேல் டம்ளரை வைத்துவிட்டு கதவருகே சென்று பாதி உடல் மறைய நின்று கொண்டாள். நான் அவள் வகுடை மட்டும்தான் பார்த்தேன். அவள் சூட்டிகையான பெண். ஆனால் கணக்கு மட்டும் வரவே வராது. திருவனந்தபுரத்தில் அவளுக்கு கூட்டு கணக்கு மட்டும் நான் இருபது நாளைக்கு மேல் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. அவள் வேறு யாரோவாக இருந்தாள். பத்து நிமிடம் கழித்து எழுந்து கொண்டேன். வாரேன் என்றேன். அம்மா வந்துருவா என்றேன் மெல்லிய குரலில். இல்ல வாரேன் என்ற பின் மேஜையில் ஒரு ஐம்பது ரூபாய் தாளை எடுத்து வைத்துவிட்டு வெளியே வந்தேன். ஊடு வழியே நடக்கும்போது எதிரே மாமி வருவதை கண்டேன். அழுக்கு சேலையை சும்மாடாக சுற்றி வைத்து அதில் ஒரு நார்பெட்டியை வைத்திருந்தாள். என்னை சாதாரணமாக பார்த்து அக்கணம் கழித்தே புரிந்து கொண்டாள். ஐயோ மக்கா என்றேன். பெட்டியை நான் பிடித்து இறக்கி வைத்தேன். அதில் தவிடு இருந்தது. எதுக்கோ கூலிக்கு நெல் குற்ற போகிறாள். தவிடுதான் கூலி. அதை விற்க கொண்டு போகிறாள் போல. வீட்டுக்கு வா மக்கா என்று கையை பிடித்தாள். இல்ல, நான் போகணும், இன்னைக்கே திருவனந்தபுரம் போறேன் என்ற பின் வேலை கிடைச்சிருக்கு காலேஜிலே என்றேன். அவளுக்கு அது சரியாக புரியவில்லை. வறுமை மூளையை உரசி உரசி மழுங்கடித்து விடுகிறது. சற்றென்று புரிந்து கொண்டு, ஐயோ என் மக்கா, நல்லா இருடா, நல்லா இரு என்று என் கையை மீண்டும் பற்றி கொண்டாள். உனக்கு ஒரு வேலை கிடைச்ச பிறகு பேசலாம்னு இருந்தேன். கேட்க எனக்கு நாதி இல்லையே மக்கா. இன்னான்னு தர என் கையில் கால் சக்கரம் இல்லை. பாத்தையா, கண்டவனுக்கு நெல்லு குத்தி கொடுத்து கஞ்சி குடிக்கிறோம். தவிடு விற்கலேனா அந்த பசிக்கு பச்சதம் விடையாக்கும் திங்கிறது மக்கா. ஆனா நல்ல காலத்திலே நான் உனக்கு சோறு போட்டிருக்கேன். என் கையாலேயே கஞ்சியும் மற்றும் பற்றும் குடிச்சுத்தான் நீ ஆளானேன். எட்டு மாசம் தினம் ரெண்டு வேளைக்குன்னா ஐநூறு வேளை நான் உனக்கு சோறையும் கறியும் வம்பி இருக்கேன் பாத்துக்கோ. அதெல்லாம் உனக்கு அம்மைக்கும் இப்போ தெரியாது. அந்த நன்னி அவளுக்கு இல்லைனாலும் உனக்கு இருக்கு மக்கா. ராமலட்சுமிக்கு உன்னை விட்டா ஆரும் இல்லை. சவத்துக்கு ராத்திரி பகலும் உனக்கு நினைப்பாக்கும். அவளுக்கு ஒரு ஜீவிதம் கொடு ராசா. தின்னு சோத்துக்கு நன்றி காட்டலன்னா அதுக்குண்டான கணக்கு நீ ஜென்ம ஜென்மாந்தரமான தீக்கணும் பார்த்துக்கோ. அவளிடம் விடைபெற்று பஸ்ஸில் ஏறிய போது வேப்பங்காய் உதட்டில் பட்டது போல கசந்தது. வாயை கசப்பது போல பஸ்ஸில் இருந்து துப்பிக்கொண்டே வந்தேன். நேராக திருவனந்தபுரம் வந்தேன். வேலைக்கு சேர்ந்த அந்த புதிய பொறுப்பின் பரபரப்பில் மிதப்பிலும் மூழ்காமல் இருந்திருந்தால் அந்த கசப்பை உடம்பெல்லாம் நிறைந்து வைத்திருப்பேன். முதல் மாத சம்பளம் வாங்கியதும் அம்மாவுக்கு பணம் அனுப்பியிருந்தேன். அம்மா பதில் கடிதத்தில், சுப்பம்மா வந்து உன் அப்பா கிட்ட பேசியிருக்கா. உங்க அப்பாவுக்கு அரை மனசுதான், அது நமக்கு வேண்டாம் கேட்டையா? அவளுக்கு செய்யறது நூறோ ஆயிரமோ அந்த குட்டி கல்யாணத்துக்கு கொடுத்துடுவோம். ராம், நாம யாருக்கு சோத்துக்கடன் வச்ச வேண்டாம். இப்போ நல்ல இடங்களெல்லாம் பேசிக்கிறாங்க, நல்லா செய்வாங்க. பூதப்பாண்டியில இருந்து ஒரு தரம் வந்திருக்கு, பாத்துக்கட்டுமா என்று கேட்டிருந்தான்.
இரவெல்லாம் யோசித்து கொண்டே இருந்தேன். சலித்து போய் தூங்கிவிட்டேன். காலையில் மனம் தெளிவாக இருந்தது. அம்மாவுக்கு பாரு பொண்ணு கொஞ்சம் படிச்சவளாய் இருக்கணும் என்று எழுதி போட்டேன். முதல் மாதமே கேன்டீன் சாமிநாதரையர் நடத்திய இருபதாயிரம் ரூபாய் சீட்டு ஒன்றில் சேர்ந்திருந்தேன். மாதம் ஐநூறு ரூபாய் தவணை வரும். அதை நாலாயிரம் ரூபாய் தள்ளி ஏலத்தில் எடுத்தேன். பதினாறாயிரம் ரூபாய் மொத்தமாக மாற்றுபூமி நாளிதழில் சுருட்டி கையில் கொடுத்து விட்டார். எல்லாமே நூறு ரூபாய் கட்டுக்கள். அத்தனை பணத்தை நான் என் கையால் தொட்டதில்லை. ஒரு விதமான திகில் கைகளை கூச வைத்தது. அறையில் கொண்டு வந்து வைத்து அந்த நோட்டுகளை பார்த்து கொண்டிருந்தேன். இத்தனை பணத்தை என் கையில் நான் சம்பாதிப்பேன் என எப்போதும் எண்ணியதில்லை. அதை வைத்து திருவனந்தபுரத்தில் புறநகரில் ஒரு சிறிய வீட்டை கூட வாங்கிவிட முடியும். கொஞ்ச நேரத்தில் அந்த பணம் என் கைக்கு மனதுக்கும் பழகி போன விந்தையே நினைத்து புன்னகைத்து கொண்டேன். மதிய நேரம் கெத்தேல் சாஹிப் கடைக்கு போனேன். கடை திறந்ததும் உள்ளே சென்று உண்டியலில் பணத்தை போட ஆரம்பித்தேன். பெட்டி நிறைந்தது. கெத்தேல் சாஹிப்பிடம் வேறு பெட்டி கேட்டேன். டா அமிதே, பெட்டி மாற்றிடா என்றார். பையன் பெட்டியை மாற்றி வைத்தான். மீண்டும் போட்டேன். மொத்த பணத்தையும் போட்ட பின் கை கழுவி விட்டு வந்து அமர்ந்தேன். கெத்தேல் சாஹிப் இலை போட்டு எனக்கு பிரியமான கொஞ்சு பொரியலை வைத்தார். சோறு போட்டு குழம்பு ஊற்றினார். அவரிடம் எந்த மாறுதலும் இருக்காதென்று எனக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஒரு சொல் இல்லை. அப்பால் இரு பையன்கள் ஒண்டியதும் போல அமர்ந்திருந்தார்கள். வெளியேறிய நாயர் பையன்கள். சத்தற்ற பூசணம் பூத்த சருமம், வெளுத்த கண்கள். கெத்தேல் சாஹிப் அள்ளி வைத்து கறியை முட்டி முட்டி தின்று கொண்டிருந்தார்கள். கெத்தேல் சாஹிப் இன்னொரு துண்டு கறியை ஒருவனுக்கு வைக்க அவன் ஐயோ வேண்டா என்று எழுந்து விட்டான். கெத்தேல் சாஹிப் தின்னுடா ஏறப்பாளிடா மோனே என்று அவன் மண்டையில் ஒரு அடி போட்டார். பலமான அடி. அவன் பாய்ந்து அப்படியே அமர்ந்து கொண்டான். கண்ணில் காரத்துளிர் விழுந்ததோ என்னவோ, அழுவது கொண்டே சாப்பிட்டான். கெத்தேல் சாஹிப் மாறி மாறி கோழி குழம்பையும் மீனும் கொஞ்சமாக பரிமாறிக்கொண்டிருந்தார். நான் எதிர்பார்த்தது அவரது கண்களில் ஒரு பார்வையே. நான் ஒரு ஆளாகிவிட்டேன் என்று என் தாய்க்கு தெரிய வேண்டாமா? இல்லையா? ஆனால் அவரது கண்கள் வழக்கம் போல என்னை சந்திக்கவே இல்லை. மீண்டும் மீன் கொண்டு வைக்கும்போது கனத்த கரடி கரங்களை பார்த்தேன். அவை மட்டும்தான் எனக்கு உரியவை போல, அவை என் வயிற்றை மட்டுமே அளவெடுக்கும் போல. அன்று ஊருக்கு கிளம்பிச் சென்றேன். ராமலட்சுமியை அடுத்த ஆவணியில் திருமணம் செய்து கூட்டி வந்தேன். மத்துரு தயிர். பேராசிரியரை அழைத்து வர குமார் கிளம்பிய போது என்னையும் அழைத்தார். வாங்க, சும்மா ஒரு நடை போயிட்டு வருவோம். இங்க இருந்து என்ன செய்ய போறியா? நான் அருணா வர்றத சொல்லியிருக்க, வர்றப்போ இங்க இருக்கலாம்னு என இழுத்தேன். ஆமா, நீங்க இருந்து ஆரத்தி எடுக்கலாம்னு சும்மா வாங்க என்று அவரே காரின் கதவை திறந்து வைத்தார்.
நான் ஏறிக்கொண்டதும் பெண்டாட்டி மேல பக்தி வேணும், அதுக்காக கூடி போயிடப்படாது என்றார். காரை கிளப்பியபடி, எதுக்கு சொல்றேனா, இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வாரப்போ பேராசிரியர் ஒரு மாதிரி நல்ல மூடில இருப்பாரு. அப்போ பேசுத பேச்சு ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க அதை கேட்கணும் என்றார் குமார். அந்த அம்மா கூடவே வருமே அல்லேலூயான்னு குமார். இல்ல வர்றேல்ல, அவங்களே ஸ்டீஃபன் சார் வண்டியில வர சொல்லியாச்சு. இந்த வண்டி அவங்களுக்கே தலை சுத்தும்னு அவங்களே சொன்னாங்க. சரி அம்பாசிடர்ல வாங்க, அது தலை சுத்தாலன்னு நானும் சொன்னேன். நீங்க பதமாட்ட பேச்சை கம்பராமாயணம் பக்கம் கொண்டு வந்துருங்க. இயேசு பைபிள் ஒரு வார்த்தை வாயிலே வரப்பிடாது, ஓடை வழிமாறி ஒழுகிரும். குமார் நிதானமாக வண்டியை ஓட்டினார். இப்ப மூணு மணிதானே ஆகுது, நிகழ்ச்சி ஆறுக்குள்ள என்றேன். இப்பமே லேட்டுனாக்கும் எனக்கு கணக்கு. இப்ப பேராசிரியர் கால கணக்கெல்லாம் அந்தால போயாச்சு. காலையா சாயங்காலமா ஒன்னும் நினைப்பில்ல. அதுக்கு ஏத்த மாதிரி வல்லவனும் கேறி வந்து இருந்து பேச ஆரம்பிப்பான். எளவு யாரு என்ன பேசினாலும் சின்ன புள்ள மாதிரி உட்கார்ந்து கேட்டுண்டு இருப்பாரு. நாம போய் குளிச்சு வச்சு ஜிப்பா வேட்டி போட வச்சு கூட்டிட்டு வரணும். நான் சிரித்து குளிப்பாட்டணுமா என்றேன். போற போக்க பார்த்தா அதுவும் தேவைப்படும் நாக்கும் நினைக்கேன். வண்டி புன்னைவனம் முக்கு திரும்பும்போது சஜின் கிட்ட ஒரு காரியம் சொல்லியிருந்தேன்லே, உனக்கு காரியங்கள் பார்த்து நடத்துட துப்புண்டா இல்லையான்னு இதை வச்சுதான் பாப்பேன் சொன்னேன் என்றார் குமார். நான் அவருக்கு இன்னைக்கும் காலேஜ் உண்டல்லை என்றேன். உண்டு. நேத்து ராத்திரி நான் இந்த காரிய ஞாபகம் வந்தது. இது நாம சமாளிக்க கூடிய காரியமில்லைல, கிளம்பி வாளேன்னு சொன்னேன். காலம்பர எட்டரைக்கே வந்து நிக்கான். சரின்னு அக்கா வீடு வரை ஒரு சோழியா அனுப்பிட்டு இப்ப ஹாலிலே பிடிச்சு வச்சிருக்கேன், நிறுத்தி இருக்கேன். தமிழ் வாத்தியாராட்டும் இருந்தாலும் நல்ல பையன், பாப்போம்.